Salem மாவட்டம் வாழப்பாடி அருகே உள்ள குறிச்சி கிராமத்தில் ஃபெஞ்சல் புயல் காரணமாக ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கால் தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. இங்குள்ள புழுதிக்குட்டை ஆனைமடுவு அணை நிரம்பியதால் அணையின் பாதுகாப்பு கருதி தண்ணீர் திறக்கப்பட்டது. இதனால் வசிஷ்ட நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு குறிச்சி ஆத்துமேடு பகுதியில் வசிக்கும் முன்னூறு குடும்பங்கள் செல்வதற்காக அமைக்கப்பட்ட தரைப்பாலம் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டது. குழந்தைகள் பள்ளிக்கு செல்ல முடியாமலும் பொதுமக்கள் அத்தியாவசிய பொருட்களை வாங்குவதற்கு வழியில்லாமலும் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். Kallakurichi மாவட்டம் மூங்கில்துறைப்பட்டு தென்பெண்ணை ஆற்று பாலத்தை மூழ்கடித்து மழை வெள்ளம் சீறி பாய்ந்து செல்கிறது. இதனால் Kallakurichi திருவண்ணாமலை போக்குவரத்து முழுவதும் நிறுத்தப்பட்டுள்ளது. தென்பெண்ணை ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கால் சாத்தனூர் அணையில் இருந்து நள்ளிரவில் ஒரு லட்சத்து அறுபத்தி எட்டாயிரம் கன அடி உபரி நீரை திறந்துவிடப்பட்டதால் Kallakurichi மாவட்டம் மூங்கில்துறைப்பட்டு அண்ணாநகர் பகுதியில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளை வெள்ளம் சூழ்ந்தது. கரையோரம் இருந்த குடிசை வீடுகள் இடிந்து விட்டதாகவும் அத்தியாவசிய பொருட்கள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு விட்டதாகவும் அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். தண்ணீர் திறப்பு பற்றி முறையான அறிவிப்பு வெளியிடப்படவில்லை என்று கூறிய அவர்கள் உணவு, உடை எதுவும் இன்றி தவித்து வருவதாக வேதனையுடன் தெரிவித்தனர்.
வெள்ளம் வருதுன்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கை வந்து, அதாவது வந்து எச்சரிக்கை இருங்கன்னு சொன்னாங்களே தவிர காலி பண்ணிக்கின்னு போங்கன்னு சொல்லலை. அப்படி காலி பண்ணின்னு போங்கன்னு, அதாவது மண்டபத்தில் ரூம் போட்டிருக்கிறோம், நீங்கள்லாம் அங்கே போய் தங்கிக்கிங்க, எச்சரிக்கையாக இருங்கன்னு சொன்னாங்களே தவிர எல்லாத்தையும் பொருளெல்லாம் எடுத்துன்னு காலி பண்ணின்னு போங்கன்னு எங்களுக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருந்தா நாங்கள் காலி பண்ணி முன்னாடி எச்சரிக்கையாக போயிருப்போம். எந்த ஒரு அறிவிப்புமே இல்லாமல் நைட்டு ப ஒரு மணிக்கு ரெண்டு மணிக்கு தண்ணி ஃபுல்லாக அந்த அண்ணாநகர்ன்ற கிராமமே மொத்தம் அப்படியே மொழிகி போச்சு. ஆ ஒன்றுமே இல்லை. அதுக்கு பாருங்க, நான் நிற்கிற கோலத்தை பாருங்க, துணியே கிடையாது, மாற்று துணி கிடையாது. கா நான் காலையில் போய் வேறு இடத்துல போய் துணி வாங்கி கட்டின்னு வந்தேன். நான் ஒரு இடத்துல போய் துணி வாங்கி, அந்த அளவுக்கு துணி கூட கிடையாது, சாப்பாடு கிடையாதுங்க.
இந்த மாதிரிலாம் இருந்தால் நாங்கள் எப்படி இருக்கிறது? ஒரு இன்ஃபார்ம் பண்ணலை, கரண்ட் ஆஃப் பண்ணலை, எங்களுக்கு என்ன சொல்கிறது என்ன பண்ணுறது? இன்னும் நாங்கள் ரெண்டு நாள் ஆச்சு இங்கே இருக்கிறவங்கலாம் நாங்கள் சாப்பிட்டு.
அதிகாரிங்க வராங்க போறாங்க, இது மட்டும்தான் தெரியுது. எங்களோட கோரிக்கை என்னன்னு கூட கேட்க கூட ரெடியா இல்லை. அப்படியே வந்தாங்க, ஒரு விசிட் பண்ணாங்க, அப்படியே கிளம்பி போயிட்டாங்க. இது என்ன ஒரு இதுன்னே எங்களுக்கு ஒண்ணுமே புரியவே மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வீடு கிட்ட இடிஞ்சு போயிடுச்சு, பத்து வீடு கிட்ட இடிஞ்சு போயிடுச்சு. நாங்க என்ன செய்யறது? ஒரே ஒரு பொருள் கூட இல்லை. இந்த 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 ஷாலும் இந்த நைட்டி மட்டும்தான் எங்க கிட்ட இருக்கு. இதுல எவ்வளவு நாள் இருக்கும்?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.